அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு குடியரசு தின கவிதை வரிகள். எவ்வளவு மேகம் மறைக்க நினைத்தாலும் அனைத்தையும் அசைத்து காவலுக்கு நிற்க வைத்துள்ளது தேசிய கொடி. எவ்வளவு மேகம் மறைக்க நினைத்தாலும் அனைத்தையும் அசைத்து காவலுக்கு நிற்க வைத்துள்ளது தேசிய கொடி. இதுவே குடியரசு தின கவிதை வரிகளாகும். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். Subscribe our channel jechu's Writing. Thank you for வாட்சிங்.